மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசையா இருக்கா? கையில காசு இல்லைங்களா? கவலையே வேண்டாம். இந்த பதிவு உங்களுக்காக தான். ஸோ அதுக்கான தகுதிகள் என்னென்ன, என்னென்ன சான்றிதழ்கள் வேணும் அப்படின்றத இந்த பதிவில் நான் சொல்றேன். ஸோ நம்ம 2 கறவை மாடுகள் வாங்குறதுக்காக அரசாங்கம் நம்மளுக்கு வந்து 1,20,000 ரூபாய் கொடுப்பாங்க. அதுக்கான வட்டி வந்து 7%. அந்த 7%ல 2% வட்டியில வந்து அரசாங்கமே கட்டிடும். மிச்சம் 5% மட்டும் நம்ம கட்டினாவே போதும். ஸோ ஒரு வருஷத்துக்கு நம்ம கட்ட வேண்டிய வட்டி பணம் எவ்வளோ அப்படின்னாக்கா 6,000 ரூபாய். ஸோ அந்த 1,20,000 ரூபாய் வட்டி பணத்தோட சேர்த்து எத்தனை வருஷத்துக்குள்ளார நம்ம கட்டணும் அப்படின்னாக்கா 3 வருஷத்துக்குள்ளார இந்த வட்டி பணத்தையும் அசலையும் மொத்தமாக சேர்த்து கட்டிடணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும், என்னென்ன சான்றிதழ்கள் வேண்டும் அப்படின்னாக்கா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ், இந்த ஆவணங்கள் இருந்தாவே போதும். ஸோ எதுக்காக வந்து ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க அப்படின்னாக்கா எஸ்சி, எம்பிசி, பிசி இந்த பிரிவினருக்கு மட்டும்தான் இந்த திட்டத்துல வந்து பார்த்தோன்னா இடம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா வருமான சான்றிதழ் என்பது பார்த்தாக்கா வருஷத்துக்கு 3 லட்சத்துக்கு குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்துல வந்து பார்த்தாக்கா இடம் இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ஸ்கீமை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு எதுல வந்து நம்ம மெம்பரா இருக்கணும் அப்படின்னாக்கா தமிழ்நாடு பால் உற்பத்தி கோஆபரேட்டிவ் சொசைட்டில வந்து நம்ம உறுப்பினராக இருந்தாவே போதும் இந்த ஸ்கீம்ல சேர்றதுக்காக. குடும்பத்துல எத்தனை பேர் சேர முடியும்னா ஒரே ஒருத்தர் மட்டும் தான் சேர முடியும். ஸோ 2-3 பேர் வீட்டுல சும்மா இருக்காங்க அப்படின்னாக்கா எல்லாராலும் இந்த திட்டத்துல சேர முடியாது. குடும்பத்துல ஒரே ஒருத்தரால மட்டும்தான் இந்த திட்டத்துல வந்து பங்கேற்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த எல்லா தகுதியும் எங்களுக்கு இருக்கு, ஆனா இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்த விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புகார் அளிக்கிறதுக்காக கீழே தெரிகிற வெப்சைட்ல, இந்த வெப்சைட் உள்ளாக போனாவே போதும், தமிழ்நாட்டுல இருக்கிற 38 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற address, phone number, email ID எல்லாமே இருக்கு. இது மூலியமா நீங்க கம்ப்ளைண்டும் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த வெப்சைட்ல பார்த்தீங்கன்னாக்கா லோன் பெறுவதற்கான டீட்டெயில்ஸும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தாக்கா அப்ளிகேஷன் ஃபார்மும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இதுல வாலியா டவுன்லோடும் பண்ணிக்கலாம்.